ம்.
அண்ட் நம்ம எம்ஜிஆரோட படங்களுக்கு வந்து நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்கீங்க. ஸோ அதுல இருந்து ஏதாச்சும் ஒரு பாடல் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
தலைவர் படத்தில் பாடுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண விஷயமே கிடையாது. கிடைக்கும் கிடைக்காத அந்த வாய்ப்பு.
ம்.
நான் ஏன்னா அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மற்ற பிளேபேக் சிங்கர்ஸுகளுக்கெல்லாம் தெரியும். அப்படிலாம் புகழ் பெற்றவங்க தான் அவருடைய படத்தில் பாட முடியும். ஜெயசுதாஸ் அண்ணா, இந்த இவங்க சுசீலா அம்மா, ஜானகி அம்மா, டி எம் சவுந்தரராஜன், சீர்காழி, இப்பேற்பட்டவங்க தான் அந்த காலத்தில் பிரபலமானவர்கள்.
ம்.
அவங்க தான் அவருடைய படத்தில் பாடினாங்க. புதுசாக ஒரு பொண்ணு, ஒரு பதினாறு வயசு பொண்ணு, இது வந்து ஒரு டூயிட் சாங். அதுவும் போய்வா நதியலைங்கிற பாட்டு உண்மையாகவே நான் என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கடைசி வரைக்கும் நான் நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு ஒரு நிகழ்ச்சி என்னன்னு நீ கேட்டிங்கன்னா இதை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
தலைவர் வந்து என் பாட்டை கேட்டு உடனே அவருடைய படங்களில் எனக்கு பாட வாய்ப்பு கொடுத்தாரு பாரு. நான் செய்த பெரு சாதாரணமாக அந்த பாட்டை எனக்கு கொடுக்கல. எனக்கு என்னை வந்து அந்த படத்தில் பாடிட்டேன் பல எதிர்ப்புகளுக்கு இடையில்.
ம்.
இன்னொரு பாட்டுக்கு, இன்னொரு படத்துக்கு அவருடைய பாட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்பொழுது அந்த இன்னொரு இசையமைப்பாளர், நான் அவரை பற்றி சொல்ல விரும்பல, அந்த மியூசி இசையமைப்பாளரை இவர் வேண்டாம் ரெக்கமெண்ட் பண்ணதை வேணான் இருக்கார் அந்த இசையமைப்பாளர். இல்லை நீ உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, ராமாவரம் தோட்டத்துக்கு எல்லா மியூசிக் பார்ட்டியெல்லாம் கூட்டுக்கிட்டு போய், அண்ணா அது ரொம்ப சின்ன பொண்ணு அது வேணான்னு ரொம்ப கம்பல் பண்ணி வேணாம் வேறு யாரையாவது போட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தலைவர் ஏன் இப்படி சொல்கிற, இல்லை அது மெச்சூரிட்டியில் வாய்ஸ், இந்த இந்த பாட்டு கேளு, என் படத்தில் தான் பாடியிருக்கு இந்த பிள்ளை, இந்த கேளு இந்த பாட்டு எப்படி இருக்கு பாரு அப்படின்னு அதை டேப்பர்கள் அந்த பாட்டை போட்டு காமிச்சார். போய்வா நதிகளையே. இதை யார் கூட பாடியிருக்காவா? ஜேசுதாஸோட பாடியிருக்கா. அவர் எவ்வளோ பெரிய சிங்கரு, இந்த பாட்டு நல்லா இல்லையா பாரு, உனக்கு இஷ்டம் இருந்ததுன்னா அந்த பிள்ளைய போட்டு பாட்டு எடு, இல்லைன்னா நான் வேற மியூசிக் டைரக்டர் போட்டுக்கிறேன்ட்டார்.
ஆ.
எப்படி இந்த பிள்ளைய போட்டு பாடினா தான் உனக்கு இசையமைக்க என்னுடைய படத்தில் சான்ஸ் தருவேன்.
ம்.
இதை மறைமுகமாக சொல்லிட்டார் தலைவர்னு நான் பின்னாடி கேள்விப்பட்டேன். நான் எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கேன்மா தலைவருக்கு, நான் எவ்வளவு நன்றி கடன். ஒரு சாதாரண ஒரு சின்ன பொண்ணு, ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு பின்னணி பாடகிக்கு அவ்வளோ பெரிய வாய்ப்பு, அவ்வளோ பெரிய ரெக்கமெண்டேஷன் கொடுத்தார் தலைவர். அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு தலைவர். படத்தில் அந்த பாட்டு போய் வா நதியலைங்கிற பாட்டு ஆண்டவன் புண்ணியத்தில் ஹிட் ஆயிடுச்சு. அந்த வருஷத்து ஹிட்டில் போய் வா நதியலையே நம்பர் ஒன். அது வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் எழுதி ஒட்டியிருந்தாங்க. அதே மாதிரி தாயிற் சிறந்த கோவிலும் இல்லையும் அதே மாதிரி சூப்பர் ஹிட்டு, முத முதல்ல பாடின பாட்டு அது. அந்த பாட்டும் சூப்பர் ஹிட். இன்றளவும் அதை நிறைய பேர் ரிங்டோனாக வச்சுருக்காங்க.
ஆமா.
தேனி மாவட்டம் பூரா இதுதான். க ஃபோன் பண்ணோம்னா உடனே தாயிற் சிறந்த அந்த பாட்டு தான் வருமா. அதனால் வேண்டி இதெல்லாம் வந்து நான் என்னுடைய முயற்சியிலையோ எங்கள் அம்மா எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணது அதெல்லாம் இருக்கட்டும், ஆனாலும் இறைவன் அருள் இருந்ததுனால அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிது. இவ்வளவு காலத்துக்கு அப்புறமும் நீங்கள்லாம் கூப்பிட்டு என்னை பேட்டி எடுக்கிறீங்க, இன்டர்வியூ பண்ணுறீங்கன்னா இதுக்கெல்லாம் காரணகர்த்தா புரட்சி தலைவர் அவர்கள், அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் அவர்கள். இவங்களெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.
அந்த போய் வா நதிநீல வந்து அந்த பாடல் வந்து உங்க வாய்ஸ்ல நான் இப்ப கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா பாடியே ஆகணும்.
போய் வா நதியலை இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா, வா வா நதியலை ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா, பூச்சூடும் நாள் பார்த்து வா.